வித்யா வந்து ரோஹிணி கிட்ட, இங்கே பாரு, நான் என் ஃப்ரெண்டுன்னு கூட உன்னை நான் பார்க்க மாட்டேன். எனக்குன்னு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது நான் கண்டிப்பாக உன் பேரை சொல்லிடுவேன். என்னை நான் காப்பாற்றிக்கணும். என்ன வித்யா இப்படி சொல்லிட்ட? இவ்வளோ நாளாக நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுனது அவ்வளோதானா? உனக்காக எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நான் நிற்பேன் வித்யா. ஆனால் நீ எனக்குன்னு ஒன்று வரும்போது பத்தியா கை விட்டுட்ட. சரி, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போகிறேன். அதுக்கு மேலே உன்னோட இஷ்டம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. முத்துவும் மீனாவும் மாடியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. முத்து இருந்துக்கிட்டு, எனக்கு என்னவோ அந்த பார்லர் அம்மா மேலே தான் டவுட்டாக இருக்குது. அந்த பார்லர் அம்மாவும் எடுக்கலன்னா அதான் அந்த வித்யா இருக்கிறாள், அவ தான் எடுத்திருப்பா. இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தவங்களா தான் இருக்கும். மீனா இருந்துக்கிட்டு அவங்க தான் எடுத்திருப்பாங்கன்னு எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே முத்து இருந்துக்கிட்டு, அதெல்லாம் நான் கண்டுபிடிக்கிறேன் மீனா, நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு பாரு என்ன நடக்குதுன்னு மட்டும். எனக்கு மட்டும் அந்த வித்யாவோ இல்லை ரோஹிணியோ தான் இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரிஞ்சது. நான் கூட ரோஹிணி வந்து பாவம் தான் நினச்சேன். அதுக்கு மேலே இந்த ரோஹிணியை நான் விட்டே வைக்க மாட்டேங்க, நான் ஒரு கை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. முத்து வந்துட்டு அடுத்த நாள் காலையில, மீனா நான் வந்து அந்த வித்யாவை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட போறாங்க. என்னோட ஃபோனு நீ எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த ஃபோனு அப்படின்னு சொல்லி வித்யா கேட்குறாங்க. அதுக்கு தோ இந்த ஃபோன் தான் என்னோட பழைய ஃபோனு. ஆஹா, ஃபோனை கையில வச்சுக்கிட்டே கேட்குறாரே, நம்ம எப்படி தப்பிக்க போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வித்யா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன முடிவு பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.